Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான கடக வீட்டில இருந்து 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா 24/8/2024 வரைக்கும், ஆவணி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்யறாங்க விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அப்படின்னாலே அதுக்கு ஒரு விதி விலக்கு உண்டு. விருச்சக ராசியினுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேள், அதுதான் அதோட ராசியினுடைய சிம்பிள். அந்த தேள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி சுரியன் இருக்குமோ அதே மாதிரி அவங்களுடைய பேச்சுவார்த்தையும் 10 வார்த்தையில ஒரு வார்த்தை பேசினாலும் அதுவே வந்து ஒரு ஒரு திருவாசகமா இருக்கும். அவங்களுடைய பேசக்கூடிய ஒரு வாசகங்கள் அனைத்துமே திருவாசகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாமே நல்ல ஒரு வார்த்தைகளா சுரீர்னு இருக்கும். இந்த விருச்சக ராசி ராசினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். ஆனா ராகு கேது அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம். ராகு கேதுக்குன்னு சொந்த வீடுகள் கிடையாது. ஆனா அவங்க உச்சமடைகிற வீடு அப்படின்னா விருச்சகத்தை சொல்றோம். இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசிக்கு இன்னைக்கு குருவினுடைய பார்வை உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். புதனோட சேர்ந்து இருக்கார். இருந்து உங்களுடைய 4ஆம் இடமான வக்ரம் பெற்ற இடத்தை சனி பகவான் கும்பராசிய 7ஆம் பார்வையா பார்க்கிறார். இந்த விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனி பகவான் நேரடியா அவருடைய நிலை இருக்கும் பொழுது என்ன பாதிப்புகள் இருந்துச்சோ அந்த பாதிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு குறையும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கிடைக்க வாய்ப்பு பரிபூரணமா உண்டு. குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 5க்கும் உள்ள அதிபதி. அவர் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா டைரக்டா பாக்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டாகும். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய இதுவரை பட்டு இருக்கக்கூடிய தோஷமாகப்பட்டது கூட அர்த்தாஷ்டம சனியை கூட ஒரு நல்ல நிலைக்கு மாற்றக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு உண்டு.
அவரவருடைய கர்ம வினையை மாற்ற யாராலையும் முடியாது. அவரவருடைய செய்த பாவ புண்ணியம், முன் ஜென்மத்தில் செய்த கர்மாக்களின் தொடர்ச்சியே அவருடைய பாவ புண்ணியம்னு சொல்றோம். அவர் நல்லது செஞ்சிருந்தாலும் சரி, கெட்டது செஞ்சிருந்தாலும் சரி, அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா எல்லாருமே என்ன பாவ புண்ணியங்கள் செய்தாங்களோ அவர்களுடைய பாவ புண்ணியங்கள் அனைத்தும் அவரவருடைய தித்துவழிக்கு தடம் நடந்தே தீரும். அப்ப முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிற வரைக்கும் அனுபவிச்சு அதை ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது அவருடைய தாக்கமாகப்பட்டது குறையும். அப்ப இயல்புக்கு மாறான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், நல்லது நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில இருந்து ஏழாம் பறவையாக குரு பார்க்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடம் 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இருக்காரு. 9 அப்படிங்கிறது அப்பாவுடைய ஸ்தானம். அப்பாவுடைய ஸ்தானத்துல சூரியன் இருப்பது அது ஒரு காரக பாவக நாஸ்தியா இருந்தாலும் அவர் சந்திரன் வீட்டுல இருக்காரு. சந்திரன் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஒரு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்பாவின் வழியில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுகள், கிடைக்கக்கூடிய பண வரவு செலவுகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு இந்த விருச்சிக ராசிக்கு. உங்களுக்கு 10ல வந்து சுக்கிரன் இருக்காரு. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலை மேன்மைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் புதுசாக தொடங்குறதோ அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்கள், வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, கடை வைக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வை இருப்பதினால் பேங்க்ல லோன் வாங்கி ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், கடன் கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்ல முன்னேற்றங்களாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த விருச்சக ராசி. இந்த வருஷத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பலாபலன்கள் எல்லாமே நல்ல மாற்றங்கள் உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆடி மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி, 31/7/2024 புதன்கிழமை பெயர்ச்சி ஆகுது. இந்த ஆடி மாசம் என்பது 6 மாத காலங்கள் தட்சிணாயன காலங்கள், 6 மாத காலங்கள் உத்தராயண காலங்கள். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாத காலங்கள் தட்சிணாயன காலங்கள். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலங்கள். இது 6 மாத காலங்கள் நமக்கு உள்ளது. தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுது, இரவு பொழுது.
6 மாத காலம் தட்சிணாயன காலம் ஆடி மாசத்துல இருந்து இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா அது தேவர்களுக்கு ஒரு நாள் இரவு பொழுது. இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரவு பொழுதா இருந்தாலும் ஆடி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பித்ருக்களுக்கு உகந்த நாள். இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது எல்லாமே ஒண்ணுதான். இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதி கொடுக்கறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 மாத காலங்கள்ல எப்ப இறந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படின்னா திதி கொடுக்கறது ஆடி அமாவாசையில கொடுக்கலாம். மொத்தமா வந்து எந்த இந்த 6 மாத காலத்துல தட்சிணாயன காலத்துல இறந்து எந்த மாசமும் தெரியல அப்படின்னா ஆடி அமாவாசையில கொடுக்கக்கூடிய அந்த திதியை முன்னோர்களை நினைச்சு நம்ம யாருக்கு நினைச்சு கொடுக்குறோமோ அவங்க ஏத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். திதி என்பது எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு இப்போ பொதுவாக வந்து சுருக்கமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசத்துல நவமி திதி வருதுன்னு வச்சுக்கோங்க. நவமி திதியில வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ இறக்குறாங்க அப்படின்னா இதே அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நவமி திதி வரும்பொழுது அந்த தேதியை கணக்கு பண்ணக்கூடாது. தேதி 15ஆம் தேதி வருது அப்படின்னா அந்த 15ஆம் தேதியே தான் அந்த நவமி திதி வரும்னு சொல்ல முடியாது. முன்னாடியே வந்துடலாம், பின்னாடியே வரலாம். அப்ப அந்த திதி என்னைக்கு வருதோ, வளர்பிறையோ தேய்பிறையோ அன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கரெக்டான திதி. அதை எல்லாரும் தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிறனுக்காக தான் இந்த விஷயத்த நம்ம சொல்றோம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திதி எப்படி கொடுக்கணும் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதாவது கிடைக்கக்கூடிய பரிகாரங்கள், நீங்க செஞ்ச பாவங்களை போக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம் செஞ்சு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பயிற்சியானது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சுக்கிரன், ராகு கேது, குரு பகவான், சனி பகவான், இதெல்லாம் வருஷக்கணக்கில் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான இந்த சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் எல்லாமே வந்து பாருங்க மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அதுதான் சுக்கிர இந்த மாத கோள்களினுடைய பெயர்ச்சி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாந்தியும் இதுல இருக்கு. மாந்தி ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். அதை வச்சு இறந்த முன்னோர்கள் நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா. முன்னோர் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆத்ம தொடர்பு இருக்கா, அது நல்ல நிலையில இருக்கா, லக்கணாதிபதி நல்லா இருக்கா, ராசி அதிபதி நல்லா இருக்கா, இதெல்லாம் சரியா இல்லை அப்படின்னா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு பலனே கிடையாது.
இதே லக்னாதிபதியோ ராசிதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல நல்லது செய்யறது எது கெட்டது செய்யறது எதுன்னு பார்த்து ஒரு சில பரிகாரங்களுக்குள்ள உள்ள இருந்தாலும் பரிகாரங்களை நிவர்த்தி செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கையில தானாக ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் கிடைச்சிரும். எந்த ராசிக்கா இருந்தாலுமே. இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாகம், அனுசம், கேட்டை 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த விசாக நட்சத்திரம் என்பது ஒரு பாதம், ஒரு பாதம் குருவுடைய நட்சத்திரம் என்பதனால் குருவாகப்பட்டவர் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தை வந்து ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் குரு பார்த்தால் கோடி நன்மை. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை திருமணம் ஆகவில்லை என்றால் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போகக்கூடிய விஷயங்கள், சம்பள உயர்வு சந்திக்கக்கூடிய விஷயங்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா படிப்பு, குழந்தைகள் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகள் கரு உருவாகுதல், இதுவரை குழந்தையே இல்லை அப்படிங்கிற நபர்களுக்கெல்லாம் குழந்தை கரு உருவாகி ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி நீங்கள் போய் இரட்டிப்பான ஒரு சம்பளங்கள் கிடைக்க ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். காதல் திருமணங்கள் கைகூடும். அதிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைவேற வாய்ப்பு உண்டு. அப்போ இவ்வளவு விஷயங்கள் நிறைவேறுது அப்படின்னா குருவினுடைய பார்வையும் உண்டு. சுக்கிரன் சுபமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கனால வருமானத்துக்கு குறைபாடுகள் இருக்காது. மொத்தத்தில் ஏதோ ஒரு வகையில் அள்ளி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த விருச்சிக ராசிக்கு உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்கள் நல்லாவே இருக்கும், ஒன்றும் குறைபாடு இருக்காது. அடுத்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுக்காக 4ஆம் இடத்துல இருந்து அவர் வக்ரம் பெற்றிருக்கிறது. ஒரு மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் பிளஸ் அப்படிங்கிற மாதிரி கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு நேர காலம் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஓடுனாலும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை பயன்படுத்திக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். பொதுவாகவே கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டி ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. ஆனால் கேட்டை நட்சத்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவருடைய ராசிக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த லக்கணாதிபதியை ராசி அதிபதி நல்லா இருந்தால் சொல்லி சொன்னோம்ல, அந்த விஷயம் வந்து நல்லா இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஏரியாவில் குழந்தைய தத்து கொடுத்துட்றாங்க, ஒவ்வொரு ஏரியாவில் தத்து கொடுக்கறதே இல்லை. ஆனால் அந்த மாதிரி தத்து கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஏரியாவில் பழக்க வழக்கத்தில் இல்லாமல் கூட இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனி ஓடினாலும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு நல்லதொரு வாய்ப்பாக உண்டு. 10ஆம் கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால புதன் பகவான் உங்களுக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. அவர் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து சுக்கிரனோட சேர்ந்து பயணம் செய்வதனால், அது சுபரான சுபக்கிரகத்தோடு சேர்ந்து செல்றதுனால் ரெண்டு கிரகமுமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. 4ஆம் இடத்தை பார்ப்பதினால் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாயினுடைய உடல்ல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். இது எல்லாமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையில ஒரு செல்வந்தரனாக வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர மகாதசை 20 வருடங்கள் உண்டு. 20 வருஷத்துலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காரு அப்படின்னா 20 வருஷத்துல வாழ்க்கையில செட்டில் ஆகி வாழ்க்கையில செல்வந்தரனாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள் எல்லாமே சாதகமாக அமையுது அப்படின்னா எந்த ஒரு குறைபாடுகளுமே இருக்காது. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.